வணக்கம் எனக்கன்பானவர்களே, சங்கீதம் நூற்று மூன்று இருபத்தி ரெண்டு சொல்கிறது, கர்த்தர் ஆளுகிற எவ்விடங்களிலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். தாவீது என்ன அற்புதமாக இந்த சங்கீதத்தை முடிக்கிறார் பாருங்கள். கர்த்தர் ஆளுகிற எவ்விடத்திலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளை, மானுட வர்க்கம் மாத்திரமல்ல, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற சகல மிருக ராசிகளும் இன்னும் நாம் காண்கின்ற காணாதவைகள் அத்தனையும் கூட கர்த்தரை துதிக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் கூட கர்த்தரை போற்றுகிறோம், ஆனால் உதட்ட அளவில், உள்ளமோ எங்கெங்கெல்லாம் துள்ளி கொண்டிருக்கும். அதனால தான் அவர் அந்த சங்கீதத்தை முடிக்கிறப்போ, என் ஆத்துமாவே கர்த்தரை போற்று என்று அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, வருடத்தின் இறுதி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். உள்ளத்தின் நிறைவினால் அவர் செய்த நன்மைகளை எண்ணி பார்ப்போம். அவரை துதித்து பாடி போற்றிக் கொண்டே இருப்போம். அவர் விரும்புகிறதொன்று அதுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது தன் சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தது அதுதான். பரமண்டலங்களுக்கு எங்கள் பிதாவும் நாமம் பரிசுத்தப்படுவதாக. அவர் நாமத்தை போற்றுவோம், என்னாலும் அவருக்கென்று வாழ்வோம். God bless you.